Dev வந்து பொங்கல், தேவேஷ் வந்து பொறி உருண்டை எடுத்திருக்காங்க. தனியாக குழந்தைங்களை கூப்பிட்டு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறான்னு நினைக்கிறேன். தனியாக சனீஸ்வரருக்கும் தனியாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சன்னதி இருக்குது. இது எப்படி எப்படி தேவேசு, தேவு, அம்மா எல்லாம் கிளம்பிட்டீங்களா?
கிளம்பியாச்சு.
எங்கே போகிறோம்?
கோயிலுக்கு.
ஸோ ஆமாம், கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி சாட்டர்டே, மூணாவது சாட்டர்டே. நீங்கள் என்ன கோயிலுக்கு கிளம்பிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கே போகிறோம் என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான, கோயம்புத்தூர்லேயே பழமையான டெம்பிளுக்கு போக போகிறோம். சரி வாங்க போகலாம்.
அந்த பக்கம் இப்படி குடி போ, அப்படி குடி போ.
நம்ம ஜார்வஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. ஸோ இதில் தான் போக போகிறோம் இன்றைக்கி. காய்ஸ், இதுதான் நான் சொன்ன கோவில் வைங்களேன், மிக பழமையான கோயில். ஸோ ரெண்டு பேரும் என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க?
டக்குன்னு டைம் ஆகுது, நட சாத்திடுவாங்களாமோ.
சீக்கிரம் வாங்கடா, நட சாத்திடுவாங்களாம்மா. ஸோ சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. சரி வாங்க வாங்க வாங்க. ஏய் என்ன இவ்வளோ கூலிங்காக இருக்குது தண்ணி? ஐயோ காலு கையை உடச்சிருவானுங்க. இங்கே வாருங்க, இவ்வளோ கூலிங்காக. இது யார் கொண்டு வந்தது கூலிங் தண்ணி?
கூலிங் தண்ணில இல்ல, இருந்து அப்படியே
ஏண்டி ஜில் ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எதுக்கு தண்ணி? இவனுங்க ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு.
அவனுக்கு இல்ல, அது கூலிங் இல்லாத தண்ணி கொஞ்ச நேரத்துல இதாயிரும்.
சரி போகலாமா உள்ள?
அம்மா இது வாங்கிட்டு
வாங்க போகலாம். ஜோதிட நிலையமாமா அங்கே இருக்கிறது. ஸோ இதுதான் விநாயகர் கோயில். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸில் உள்ள வந்தோம்னா ஆலமரத்துக்கடியில் விநாயகர் உட்காந்துருக்காரு. ஸோ இங்கேருந்து அங்கே போகணும் பெருமாள் கோவிலுக்கு, மலை மேலே ஏறி. ஸோ தெரியுதுங்களா? அங்கே போகணும் பெருமாள் கும்பிட.
நோ நோ ഞാൻ വിളിക്കാം.
தேவு தேவேசெல்லாம் சாமி கும்பிட்ருக்காங்க. ஸோ தேவ் வந்து பொங்கல், தேவேசம் வந்து பொறி உருண்டை எடுத்திருக்கான் விநாயகர்கிட்டருந்து. சாப்பிடுங்கடா, ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க.
அண்ணனுக்கு ஒரு கடி கொடுத்துருக்காது.
ஸோ ஏரியா பிளேஸே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்க. மலைக்கு அடிவாரத்தில் இருக்கார். ஸோ செம நேச்சுராக இருக்கும். ஸோ லாஸ்ட் டைம் வந்தப்போ நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது, என்னென்னு தெரியல. ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு பேசேஜ் மாதிரி போகுது. அங்கே ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரதராஜ பெருமாள் கோயில், வெங்கடகிரி, எஸ் குண்டு பெருமாள் கோவில்னு சொல்லுவாங்க இது. ஸோ ஃப்ரீ டைம் கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா ஜாலியாக வந்து விசிட் பண்ணுங்கள். குக் பண்ணி வந்தீங்கன்னா சாப்பிட்டு அப்படியே நல்லா சாமி கும்பிட்டு போகலான்னு வைங்களேன். ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நாற்பது வருஷமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு முப்பது வருஷமாக இருக்குன்னு வைங்களேன். ஸோ இங்கே பாருங்கள், இன்னும் அப்படியே பழைய பழமையை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஏ வாங்க சீக்கிரம் வாங்க. ஸோ தனியாக குழந்தைங்களை கூப்பிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டப்படுறான்னு நினைக்கிறேன். வாங்கப்பா சீக்கிரம். ஸோ டைம் ஆயிடுச்சு, நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு வாங்க வர்றதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக பன்னிரெண்டு பதினொன்று ஆகுது. ஒரு மணிக்கு நட சாத்துவாங்கன்னு நினைக்கிறேன், எப்படியோ தெரியல, கேட்டு சொல்கிறேன் இருங்க எத்தனை மணிக்கு நட சாத்துவாங்க அப்படின்னு. விஜயதசமி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி ஆலயம். பெருமாள் உள்ளே இருக்காரு பாருங்க. திரை போட்டு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. சுவாமி நல்லா அர்ச்சனை பண்ணுறாரு.
சௌதாபிரகத்திரபாயம் பஞ்சபூத மனோஜாய சர்வலோகாஞ்ச பிரபவீனம் சதுத்ரகத்ராயம் சதுர்வேகாயம் மததாயம்
குடும்பானாம் பரணி நாமாயுதஸ்ய, ராஜேஸ்வரி நாமாயுதஸ்ய, சாரதி நாமாயுதஸ்ய, தமிழ்செல்வன் நாமாயுதஸ்ய, லோகநாதன் நாம.
மயில் சத்தம் கேட்குதா உங்களுக்கு? தனியாக சனீஸ்வரருக்கும் தனியாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சன்னதி இருக்குது.